வணக்கம், Kesaria Textile Company இருந்து பிரின்ஸ் திருப்பி வந்திருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு கஸ்டமர் இருக்கு, அவர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ பண்ணுறேன். எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இது பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது. ஆனால் என்ன நம்பி, கேசரியா டெக்ஸ்டைல் நம்பி இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் இருக்குது. இப்போது அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர் தான் எங்கள் கூட இருக்கிறது. ஸோ நான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், வாங்க சார். உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். என் பேர் செந்தில்.
செந்தில். எந்த ஊர் சார்?
சார், காஞ்சிபுரம் பக்கத்துல வந்து.
காஞ்சிபுரம் பக்கத்தில். சார், இப்போ நீங்கள் எப்படி ஸ்டார்ட் அப்பா இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி பிஸ்னஸ் இருக்கா?
நான் ஆல்ரெடி சின்னதாக பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே
இப்போ கெசரியாவில் வந்து நிறைய இடத்துல கேட்டேன், விசாரித்தேன்.
okay
கெசரியா பற்றி நல்ல ஒரு இது சொன்னாங்க.
okay okay
so அதனால் ஃபஸ்ட் டைம் வந்தேன். நல்லா மனசு பிடிச்ச மாதிரி எல்லாமே தரமாகவும் இருக்குது, விலை ரொம்ப கம்மியாகவும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா இருக்குது.
okay okay sir. இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன்.
ம்.
இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் தந்திருக்கா, இல்லை எப்படி சொல்லணும் இந்த மாதிரி சொல்லணும்?
இல்லை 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 இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணுறதா இருந்தால் நம்ம வேற மாதிரி பேசலாமே, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம மனசுல பட்டதை பேசுறோம்.
ஓகே சார்.
ஆமாம்,
இப்போது நீங்கள் இப்போ கேசரியை பற்றி நீங்கள் எங்கே பார்த்தது?
யூடியூப்ல தான்.
யூடியூப்பில் தான் பார்த்தது.
யூடியூப்ல தான்.
ஓகே. இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட இங்கே வர்றதுக்கு ஒரு காரணம் என்ன? நீங்கள் டைரெக்டாக பார்க்கணும் இல்லை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு டைரெக்டாக வந்து பார்க்கணும்னு நீங்கள் நினச்சேன்?
ம், ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே ஓகே
அதான் யூடியூப்ல பார்த்தேன். சரி, அது எப்படி இருக்குமோ அந்த கிளாத்து, அந்த ஃபீலிங்னா எப்படி இருக்குன்றதுக்காக சரி டைரெக்டாக வந்தேன். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் கால்லையும் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓகே
இருந்தாலும் சார் ஒரு டைம் நம்ம நேரில் வந்து அந்த ஃபீல் பார்க்கலான்றதுக்காக நான் வந்தேன் சார்.
ஓகே. இப்போது ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சு?
ம். கால் பண்ணேன், வந்து பிக் பண்ணிக்கினாங்க.
ஓகே
அங்கேருந்து வந்து நான் நேற்று வந்தேன், வந்து என்னை பிக்கப் அப்பயும் கொஞ்சம் பாதி பர்ச்சேஸ் பண்ணேன். அப்புறம் இப்போ மறுபடியும் மார்னிங் காலை வந்தேன்.
ஓகே
இப்போ பார்த்தேன். வந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே டீ காஃபி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்திருக்காங்க.
ஓகே. நைட்டு தங்குறதுக்கு நீங்கள் என்ன?
தங்க வெயிட்டிங் ஹாலில் இருக்கு.
ஓகே
நம்ம படுக்கிறதுக்குன்னா வசதி இருக்கு, பண்ணி தந்தாங்க.
ஓகே
எல்லாமே பக்காவாக கிட்ட இருந்து பக்காவாக பண்ணி தந்தாங்க.
ஓகே.
ம்.
ஹோட்டலுக்கு உங்களுக்கு ரூம் ஒன்றும் கிடைக்கலையா?
இல்லை, ரூம்பு தான் நான் பார்த்தேன்.
ஓகே.
சரி, சார் சொன்னாங்க, இல்லை நம்மக்கிட்டே வெயிட்டிங் ஹால் இருக்கு பாருங்க, சௌகரியப்பட்டாங்க தங்கிக்கிங்கன்னு சொன்னாங்க.
வெயிட்டிங் ஹால் இருக்கு. ஓகே.
பார்த்தா நல்லா இருந்தது.
அங்கே இருந்த ஸ்டாஃப் எப்படி இருந்து?
சரி, ஸ்டாஃப் நல்லா மாதிரியே பார்த்துனாங்க, சப்போர்ட்டிவாக பார்த்துனாங்க.
சப்போர்ட்டிவா? உங்களோட லாங்குவேஜ் தெரியாத இருந்தாலும் ஒரு மனிதனோட லாங்குவேஜ் அவருக்கு புரியும்னு நினைக்கிறேன், right?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
Okay
language தெரியலனா கூட கரெக்டாக நமக்கு ஃபுட்டுன்னு அரேஞ்ச் பண்ணி தரத்துலேருந்து
okay
மற்றபடி எல்லாமே பாத்ரூம் வசதியும் நல்லா இருக்கு.
okay
Kesaria பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்னவோ நினைச்சிட்டு வந்தேன்.
okay sir. Okay sir.
இங்கே வந்த பிறகு நல்லா எல்லாமே ஸ்மூத்தாக இருந்தது சார்.
Okay sir. இப்போ ஆல் ஓவர் நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைபர் கிட்ட இல்லைன்னா இது பார்க்குறவர்கிட்ட என்ன உங்களுக்கு என்ன மெசேஜ் நீங்கள் கொடுக்க சொல்ல போகிறேன் கேசரியை பற்றி?
நான் என் மனசுல இருக்கிறத சொல்லிட்டேன்.
ஓகே
இனிமே சப்ஸ்கிரைபர் சொல்றதா நான் சொல்றதுதான் இருக்குது சார்.
ஓகே.
இப்போ ஏற்கனவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், கலெக்ஷன் எப்படி இருந்தது?
ம் கலெக்ஷன்லாம் செம்மையாக இருக்குது சார்.
ஓகே
நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான கலெக்ஷன் இருக்குது.
ஓகே
நம்ம நேரில் வந்தால் தான் அதனுடைய ஃபீலே தெரியுது. நம்ம ஆன்லைனில் பார்க்கறது நேரில் வரது இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது
ஓகே ஓகே. இப்போ ரேட்டை பற்றி நிறைய ஆட்காருக்கு சொல்கிறாங்க, கேசரியில் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது, இல்லைன்னா கேசரியில் ரேட்டு பார்த்தாலே அது குவாலிட்டியில் எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னு. உங்களுக்கு என்ன?
சார். குவாலிட்டிக்கு ஏற்ற ரேட்டு சார்.
ஓகே
இங்கே அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது சார். ஒரு ஒரு மெட்டீரியலும் சரி, அதுக்கேற்ற ரேட்டும் சரி, கரெக்டாக இருக்குது சார்.
okay ஓகே
நியாயமான ரேட்டு. எந்த இடத்துமே பல்காக எத்துமே ரீட்டைலர் அழகாக பண்ணலாம்.
ஓகே
ஆமாம், அது நல்ல ஒரு என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ திருப்பி போகிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு டிக்கெட்டு கிடச்சிதா?
டிக்கெட் எனக்கு போட்டேன், எனக்கு கன்ஃபார்ம் ஆகலை.
ஓகே. அது யார் போட்டு தந்தா சார்?
இல்லை, நானே தான் போட்டேன், அது கன்ஃபார்ம் ஆகலை. அப்புறம் இங்கே கெசரியாவில் சொன்னேன், அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க sir.
கன்ஃபார்ம் ஆகும். ஓகே Okay
train ticket confirm பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. இன்னைக்கு எப்போ இன்னைக்கு டிக்கெட் எப்போ?
இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு, 12 மணிக்கு. ஆமாம்.
ஓகே சார். இப்போ இந்த நெக்ஸ்ட் டைமில் நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ண, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் இல்லை இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறேன்?
இல்லை, ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம் போதும்னு நினைக்கிறேன் சார்.
Okay
ஏன்னா இப்போ எல்லாத்தையுமே பார்த்துக்கினேன், எல்லாருடைய நம்பர் தெரிஞ்சது.
okay
அது ஆன்லைன்லேயே பார்த்து இனிமேல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
okay
பல்காக ஏதாச்சும் பண்ணணும்னா தென் டேரெக்டாக வந்து பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன் sir.
okay sir, good good, thank you sir.
Thank you, thank you sir.
இப்போ பார்த்தால நீங்க கஸ்டமரை பத்தி கஸ்டமர் என்ன என்ன சொல்லணும்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ஒன்றும் ஸ்கிரிப்டட் ஒன்றும் சொல்லலை, அவரே சொல்லியிருக்கேன். இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் நான் சொன்னது உங்களுக்கு என்ன பேசணுமோ அது பேசிடலாம், நான் அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு கஸ்டமர் இப்போ வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணும்போதும் நேரால வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போதும் இந்த டிஃபரன்ஸ் தான் இருக்கும். இங்க வந்தாலும் நம்ம இருக்கும் கூட திருப்பி போகிறது வரைக்கும், திருப்பி ஏர்போர்ட்லயா இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லயா, திருப்பி நீங்க ட்ரெயின்ல இல்லை ஃப்ளைட்ல ஏறுறது வரைக்கும் எங்களோட கஸ்டமர் உங்களோட கூட, ஸ்டாஃப் உங்களோட கூட இருக்கும். ஓகே. அதுக்கப்புறம் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதும் எப்படின்னா அவர் சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து விசிட் பண்ணா இப்போ நெக்ஸ்ட் டைம் அவர் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இங்க வந்து என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு கிடைச்சதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது பேடா இருந்தாலும் குடா இருந்தாலும் நீங்க பார்த்துட்டா உங்களோட கண் முன்னால தானே இருக்கு. ஸோ நம்ம எப்பவுமே வீடியோல சொல்றது மாதிரி நம்ம சொல்றது மட்டும்தான் நம்ம செய்யறோம். ஓகே. இப்போ நீங்க இது இப்போ சீசன் ஸ்டார்டிங்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தீபாவளி வருது. அதுக்கு முன்னாலே இப்போ தமிழ்நாடுல மொத்தமா இல்லைன்னா சவுத் இந்தியால மொத்தமா நிறைய நிறைய புது புது ஃபங்க்ஷன்ஸ் வருது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் வருது. ஸோ இந்த டைம்ல எல்லாமே நீங்க ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைன்ல டிபார்ட்மெண்ட்டோட நம்பரு கீழே இருக்கு. அதுக்கப்புறம் ஆஃப்லைன்ல இங்கே வரணும்னா அந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் வேணுமா இல்லை ஃப்ளைட் டிக்கெட் வேணுமா அதுவும் நம்ம எடுத்து கொடுப்பேன். நீங்க இங்க வந்தா மட்டும் போதும், நம்ம எல்லாம் பார்த்துப்போம். ஓகே. கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனின்னு மீண்டும் ஃப்ரெண்ட்ஸ் தான் பேசுகிறோம். நீங்க இந்த வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you so much.
Kesariya நம்பி வரலாம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லா உதவியும் நம்ம பண்ணி தராங்க, நம்பி வரலாம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।